எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Sanjayum Naanum vlog channel. இன்றைக்கி Sanjayum Naanum vlog சேனலில் அருள்மிகு உலகம்மன் சமேத காசி விஸ்வநாதர் சுவாமி திருக்கோயில். இது தென்காசியில் இருக்குது. இந்த கோவிலில் சில மாதத்துக்கு முன்னாடி அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் நடந்தது. நமக்கு கும்பாபிஷேகத்துக்கு போக சந்தர்ப்பம் இல்லைன்னா கும்பாபிஷேகம் ஆன கோயிலில் அடுத்து வர 48 நாளில் மண்டல பூஜை நடக்கும். அந்த சமயத்தில் நம்ம கலந்துக்கலாம். அந்த மாதிரி கலந்துக்கிட்டோம்னா கும்பாபிஷேகத்தில் கலந்துக்கிட்ட பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பெரியவங்க சொல்லுவாங்க. கும்பாபிஷேகம் ஆனால் இந்த கோயிலை தான் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி Sanjayum Naanum vlog சேனலை subscribe பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ கோயிலை சுற்றி பார்க்கலாம். வீடியோவோட ஆரம்பத்தில் நம்ம பார்த்தது அருள்மிகு காசி விஸ்வநாதர் சுவாமி திருக்கோயிலோட பெரிய கோபுரம். இது அழகான கலைநயத்தோட சின்ன சின்ன சிற்பங்கள் வேலைப்பாடுடன் கம்பீரமாக அழகாக இருந்ததை நம்ம பார்த்தோம். இப்போ நம்ம பார்க்குறது கோவிலோட உள் நுழைவாயில். இந்த கோவிலோட உள் நுழைவாயிலுக்கும் ஒரு சிறப்பு இருக்குங்க. இது வந்து உள்ளே நுழையும் போதும் சரி, வெளியே வரும்போதும் சரி, காற்றே இல்லைன்னா கூட அப்படி காற்று வீசுமாங்க. அதை நாங்கள் நின்று அனுபவிச்சிருக்கேன். நீங்கள் யாராவது கோயிலுக்கு போயிருந்தீங்க, நீங்கள் இதை ஃபீல் பண்ணீங்களா அப்படின்றது எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த கோவிலுக்கு எனக்கு கும்பாபிஷேகத்துக்கும் போக முடியல. மண்டல பூஜை சமயத்தில் 48 நாளுக்குள்ளேயே என்னால் போக முடியல. நம்ம சென்னையில் நடக்கிற கோவில் கும்பாபிஷேகத்துக்கே போக நமக்கு முடிய மாட்டேங்குதுங்க. எங்கே நான் தென்காசிக்கெல்லாம் அந்த டைமில் போகிறது? போன வாரம் நான் தென்காசிக்கு எங்களோட சொந்தக்காரங்க வீட்டுக்கும் அங்கே ஒரு கோவில் விசேஷத்துக்காகவும் போயிருந்தேன். அந்த சமயத்தில் தான் உலகம்மன் சமேத காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு தரிசனம் பண்ணுற வாய்ப்பு எனக்கு கிடச்சிதுங்க. தென்காசியில் இருக்கிறவங்க நிறைய பேர் வந்து உலகம்மன் கோயில் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. எல்லா கோயில் போல தாங்க இங்கேயும் வந்து வீடியோ எடுக்க அனுமதி கொடுக்கல. வெளி சுற்று பிரகாரம் மாத்திரம் என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் எடுத்திருக்கேன். நான் தரிசனம் பண்ண இந்த கோயிலை நம்ம வியூவர்ஸும் பார்க்கணும் இல்லையா, அதுக்காக தான். இந்த கோயிலில் மூலவர் காசி விஸ்வநாதர், அம்மன் தாயார் உலகம்மன், தீர்த்தம் காசி தீர்த்தம், தலவிருட்சம் வந்து செண்பக மரம். இது வந்து திருநெல்வேலி மாவட்டத்தில் தென்காசின்ற ஊரில் இந்த கோயில் இருக்குது. இந்த கோயிலில் திருவிழான்னு பார்த்தீங்கன்னா மாசி மகத்தில் 10 நாளைக்கு நல்ல திருவிழாவாக கொண்டாடுறாங்க. புரட்டாசி மாதம் நவராத்திரி திருவிழா, ஐப்பசி மாதம் திருக்கல்யாணம், ஆவணி மாதம் மூலத்தில் தெப்ப திருவிழா கொண்டாடுறாங்க. கும்பாபிஷேகம் முடிஞ்சு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இருந்தாலும் பார்த்திங்கன்னா யாக குண்டங்கள் அந்த கும்பாபிஷேகத்துக்கு முன்னாடியே ரொம்ப நாள் பூஜை நடக்கும் பார்த்தீங்களா, அதுக்காக கட்டினதெல்லாம் பாருங்கள் இந்த மாதிரி தான் இருந்தது. இதெல்லாமே எனக்கு தரிசனம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு கிடச்சிது. யாகம் ஹோமம்லாம் நடந்த இந்த இடத்துல அவங்கவுங்கள வேண்டுதல், வீடு கட்டணும், இல்லை அவங்களோட பிரார்த்தனை என்னவோ அதை வைக்கிற விதமாக பார்த்திங்கன்னா அங்கே இருக்க சின்ன சின்ன கல்லெல்லாம் எடுத்து அப்படியே அடுக்கி வச்சு கோபுரம் மாதிரி அடுக்கி வச்சு வேண்டியிருந்தாங்க. அதெல்லாமும் பார்த்தேன் நான். இந்த கோவிலை சுற்றி வரும்போது எப்போவுமே வழக்கமாக சிவன் கோவில்னால் அங்கே சண்டிகேஸ்வரர் இருப்பார் இல்லைங்க, அந்த மாதிரி தான் இங்கேயே சண்டிகேஸ்வரரை பார்த்தேன். சண்டிகேஸ்வரரை நம்ம எப்படி வழிபடணும் அப்படின்றத ஒரு போர்டில் எழுதி வச்சுருந்தாங்க. அங்கே என்னென்னு எழுதியிருந்தாங்கன்னா, சண்டிகேஸ்வரரை வழிபடும்போது வெறுமனே நம்ம ரெண்டு கையும் தட்டிட்டோ இல்லை ஒரு சிட்டிகை போட்டுட்டோ வந்துடக்கூடாது. சண்டிகேஸ்வரர் அங்கே இருந்து சிவனை நினைத்து தியானம் பண்ணிக்கிட்டு இருப்பார். அதாவது சிவன் சொத்தை யாருமே எடுத்துகிட்டு போயிடக்கூடாது அப்படின்றதையும் அவர் கவனிச்சுக்கிட்டு தான் இருப்பாராம். அந்த சமயம் நம்ம சிவன் கோயிலெல்லாம் ஃபுல்லாக சுற்றிட்டு வரும்போது ரெண்டு கையும் தட்டி நான் எதுவுமே எடுத்துகிட்டு போகல, சிவனை மட்டும்தான் தரிசனம் பண்ணிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவரையும் தரிசனம் பண்ணிட்டு வரணும். அப்படி இல்லாமல் நம்ம வெறும் கையை தட்டிட்டோ இல்லை சிட்டிக்கை போட்டுட்டோ வந்தோம்னா நமக்கு ரொம்ப பாவம் தான் வந்து சேருமா அப்படின்ட்டு அந்த போர்டில் எழுதியிருந்தாங்க. எல்லாத்துக்கும் ஒரு நேரம் வரும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? இந்த கோயிலுக்கு வந்த நேரம் எனக்கு சண்டிகேஸ்வரரை எப்படி வழிபடணுன்றதே நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இல்லாட்டி நானும் வெறும் கை தட்டிட்டு சிட்டிக்கை போட்டுட்டு தான் சண்டிகேஸ்வரரை வழிபட்டிருப்பேன். உங்களுக்கு முன்னாடியே தெரியுமா அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். தென்காசியில் இருக்கிற இறைவனை நம்ம வழிபடும்போது வடகாசியில் இருக்கிற இறைவனை வழிபட்ட புண்ணியம் நமக்கு வந்து சேர்றதா ஒரு நம்பிக்கையும் இருக்குது. சிவனுக்கும் அம்பாளுக்கும் நம்ம வஸ்திரம் வாங்கி கொடுத்து அபிஷேகம் பண்ணியும் நம்மளோட நேர்த்திக்கடனை செய்துக்கலாம். இந்த மாதிரி இந்த கோயிலில் நிறைய சிறப்புகள் இருக்குங்க. எனக்கு தெரிஞ்ச ஒன்று ரெண்டு மாத்திரம் உங்களோட ஷேர் பண்ணேன். இப்போ வாங்க கோயிலை சுற்றி பார்க்கலாம். பொதுவாக தென்காசியில் பார்த்திங்கன்னா நல்லா குளிர்ந்த காற்று வரும். நம்ம ஊர் வெயில் மாதிரி இருக்காது. வெயில் இருந்தால் கூட அந்தளவு உரைக்காது. நாங்கள் போன நேரம் நல்ல மழையாக இருந்ததா கோவிலை சுற்றி பார்க்குறதுக்கு ரொம்ப இதமாக நல்லா ஃபுல்லாக சுற்றி பார்த்தோம். காசி விஸ்வநாதர் மாத்திரம்தாங்க எங்களுக்கு தரிசனம் பண்ண முடிஞ்சுது. உலகம்மனுக்கு வந்து அபிஷேகம் நடக்கிறதுனால திரை போட்டிருந்தாங்க. அபிஷேகம் முடிய ரொம்ப நேரம் ஆகும்னு சொன்னாங்க. வெளியே இருந்தே தரிசனம் பண்ணிவிட்டு நந்தி கூட நல்லா பெரிய நந்திங்க, கம்பீரமாக இருந்தார். அவரையும் பார்த்து கும்பிட்டுட்டு சிவன்கிட்டையும் எங்களோட வேண்டுதலை சொல்ல சொல்லிவிட்டு அவர்கிட்ட துவஜஸ்தம்பத்துக்கிட்ட விழுந்து கும்பிட்டுட்டு எங்களுக்காகவும் உங்கள் எல்லாருக்காகவும் வேண்டிக்கிட்டு மன நிம்மதியோட திருப்தியாக வெளியே வந்தேங்க. வீடியோ பார்க்குற நீங்கள் இந்த கோயிலுக்கு போயிருக்கீங்களா அப்படின்றத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் இந்த கோயிலுக்கு போகலன்னா நெக்ஸ்ட் டைம் தென்காசி போனீங்கன்னா உலகம்மன் சமேத காசி விஸ்வநாதரை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. ஏதோ எனக்கு தெரிஞ்சது இந்த கோயிலில் இருக்க சின்ன சின்ன விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ணதில் எனக்கு சந்தோஷம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி Sanjayum Naanum Vlogs சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் Sanjayum Naanum Vlogs சேனலை தொடர்ந்து பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி கமெண்ட் பண்ணுறவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. இந்த வீடியோவை உங்களுக்கு பிடிச்சவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.